ஓம் மகாதுர்காயை நமஹ. பழஞ்சூர் கிராமத்திலே வனதுர்க்கைன்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஆலயம் இது. இவ்வாலயம் நம்ம கோவில்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலில் நிறைய விஷ்ணு ஆலயங்களே காமிச்சுட்டு இருக்கோம். இப்போது அம்பாளுடைய தனி சன்னதியாக இருக்கக்கூடிய சுயம்பு திருமேனியாக இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை இங்கே சேவிக்கிறோம். இங்கே பழஞ்சூர் கிராமத்தில் வனதுர்க்கையா பெரியவா காலத்தில் ரொம்பவும் பிராச்சீரியமான ஸ்தலம் இது. இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா அழகான கழனிகளும் ஊரோட இயற்கை எழிலும் நன்னா தெரியும். இது ரொம்பவும் பழமையான கோவில். துர்கா தேவிக்கு இங்கே அற்புதமான ஒரு ஆலயம் இது. இவ் ஆலயன்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த கோவில் ரொம்ப சின்னதாக இருந்தது. இப்போ ஊர் மக்களால் ரொம்ப பெருசான முறையில் பெரிய பிராகாரங்கள்லாம் அமைச்சு கட்டியிருக்கா. இது ரொம்ப அற்புதமான ஸ்தலம் இது. இயற்கை வழிபாடு எவ்வளோ முக்கியன்றதை நமக்கெல்லாம் காட்டக்கூடிய ஸ்தலம். இங்கே அம்பாள் எவ்வளோ பழசோ அதே அளவு பழமையான இந்த வேப்ப மரம். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இந்த அம்பாள் இந்த வேப்ப மரத்து நாளில் தான் இருக்கா. அம்பாள் வானம் பார்த்த பூமியாக எனக்குமே ஆகாசமே கூரையாக இருந்து அம்பாள் இந்த கிராமத்தை காப்பாற்றுறதா அந்த ஊரோட ஐதீகம். இனி வரைக்கும் இந்த கிராம மக்கள் இதை மாற்றாத, ஆலயம் அமைக்காத இனி வரைக்கும் அப்படியே பராமரிச்சுட்டு இருக்கா. இது ரொம்ப சின்ன ஆலயம். நம்ம ஊர் நம்ம கோவில்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலில் இந்த மாதிரி இயற்கையாக இருக்கக்கூடிய பல ஆலயங்களை நாம் காமிப்போம். எல்லாரும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் இந்த துர்கா தேவியோடைய அனுகிரகமானது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் அம்மனுடைய துர்கா தேவியோடைய அனுகிரகம் கிடைக்கணும். நம்ம கோவில்னு சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலில் இந்த பழஞ்சூர் கிராமம் சொல்லக்கூடிய செய்யாறு வட்டத்தில் இருக்கக்கூடிய மிக சிறிய கிராமம் பழஞ்சூர். அந்த பழஞ்சூர் கிராமத்தோடைய எல்லை தெய்வமாக துர்க்கை அம்மன் இருக்கா. வனதுர்க்கைன்னு பேர். ரொம்ப அற்புதமான ஆலயம். எல்லாரும் நம்ம சேனல் மூலம் இந்த அம்மனை சேவித்து எல்லா விதமான நலன்களையும் வளங்களையும் பெறணும்னு வேண்டிக்கிறோம். நம்ம கோவில் யூடியூப் சேனலில் எல்லாரும் துர்க்கையை சேவித்து எல்லா விதமான வளமும் நலமும் பெறுமாறு பிரார்த்திச்சுக்கிறோம். சுபமஸ்து.